<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நாணகத்தில்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர் மருட்டி அற்று. அப்படின்னா என்ன அர்த்தங்க? நான் அகத்தில்லா, நாணகத்தில்லா அப்படின்னா வெட்கம் வந்து உள்ள கிடையவே கிடையாதுங்க. சரிங்களா? அவனுக்கு வெட்கமே இல்லை. எந்த தப்பு வேணால் சரா மாதிரியாக பண்ணிட்டு இருக்கான்ப்பா, அவனுக்கு வெட்கமே இல்லை. மனசில் வந்து வெட்கமே இல்லை. அவன் வந்து செயல்படுவது எதை போன்றது அப்படின்னு சொன்னால் மரப்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கையில் அந்த பொம்மலாட்டம்லாம் ஆடுவாங்க பார்த்தீங்களா? அந்த பொம்மையெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம், பொம்மலாட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க இல்லை? பொம்மையை வச்சு இப்படி இப்படி எல்லாம் மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் மரப்பாவை. நாணால் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு கயிறு வச்சுட்டு சில நேரத்தில் நம்ம தோற்பாவை கூத்து, நிழல் பாவை கூத்துலாம் என்ன பண்ணுவாங்க, பொம்மையை வச்சு இப்படி இப்படி ஆட்டுவாங்க. சரிங்களா? மரப்பாவை. நாணால் அப்படின்னா, நான் அப்படின்னா கயிறு, வெட்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம், கயிறுன்னு எடுத்துக்கலாம். நாணால் அதுக்கு வந்து ஒரு உயிர் வந்துருச்சான். எப்படி அந்த பொம்மையை என்ன பண்ணுறாங்க, கயிறில் கட்டி இப்படி இப்படி ஆட்டும்போது நம்ம என்னமோ ஓ உயிரோடு அதை ஆடுகிறது போல தெரியும். அந்த இயக்கம் போன்றது அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? அப்போ உள்ளுக்குள்ள வெட்கம் இல்லாதவனுடைய இயக்கம் என்பது எதை போன்றது? ஒரு பொம்மையை வந்து கயிறில் கட்டி இப்படி இப்படி அசைத்து கொண்டு உயிர் இருப்பது போல காட்டிக்கொள்வது போன்றது அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.